ஆமாம், இப்போ ஒரு வயிற்றுச்சல்ல ஒருத்தன் இருக்கிறான். அது என்ன விளாக்ல எடுப்பேன், விளாக் தனித்தனியாக எடுக்கிறோம் அப்படின்னு.
வா.
ஆனால் நாங்கள் விளாகை தனியாக தனியாக எடுக்கலை. இங்கே பாருங்க, இது உந்து சாக போகுது, மூஞ்செல்லாம் காட்ட முடியாது.
அம்மச்சி மீண்டும் ஒரு நாள் உங்களோட இருங்க வரேன்.
இப்போ எங்கே இருக்கிறோம் அப்படின்னா,
மீண்டும் ஒரு நாள் உங்களோடு அம்மச்சி ஹோட்டலில் சந்திப்பதற்காக நாங்கள் எங்கள் குழுவினர்களோடு தற்போது வந்து கொண்டிருக்கிறோம். தற்பொழுது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மறுபடியும் வந்து அம்மச்சி ஹோட்டலில் இது வந்து என்ன ஊருன்னு தெரியல, பட் ஆனால் ரொம்ப நாள் கழிச்சு அம்மச்சிக்கு வருன்றது ஒரு ஹாப்பி.
ஆமாங்க, இது எந்த ஊர்? ரொம்ப நாள் கழிச்செல்லாம் இல்லை, ஒரு கிழமைக்கு முன்னாடி தான்
போன ஒரு கிழமைக்கு முன்னாடி தான் வந்தோம்.
ஆமா இல்ல,
இல்லை, உடனே ஒரு உருட்டு உருட்டு கிருட்டுன்னு ஒரு உருட்டு உருட்டி
ஸோ
அம்மாச்சியவே நம்ம வாழ்க்கையிலே மாத்திட்டோம்.
விட்டுரு. ஆமாம், வேணாம். என்னன்னா வருமான வரி திணைக்களத்தால் பாதிக்கப்பட்டதுனால.
ஆமா, திணைக்களத்திலிருந்து நாங்கள் வந்திருக்கோம். ஸோ
ஆமாம், இப்போ என்ன சொல்ல வர்றாருன்னா வீடியோ ஒன்று எடுக்கணும் அப்படின்னு.
ஐயோ, சார்ஜருங்க, சார்ஜர் கொடுங்க.
இல்லை, இது சார்ஜர் இங்கே இருக்குது.
எங்க ப்ரோ?
ஏன் நீங்கள் யார் இருக்கீங்க? உங்களை யார் இங்கே இருக்க சொல்கிறது?
கேபிள்
கேபிளை தான் இந்த நாய்கிட்ட தலையா? இப்போ நான் என்ன இதில் கண்ணாடியாக வச்சுக்கிட்டு இருக்கேன்? இதை பார்த்து ஏன் தலை கட்டுறதுக்காக. இவன் தான் அந்த ட்ராமா குழுவினர்
இவர் தான் என் தன்மான சிங்கம் தான்.
சொல்லுவார்.
இங்கே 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 பிடிங்க.
இப்போ என்னன்னா, எனக்கு வந்து இந்த மாதிரி அறிமுகப்படுத்த தெரியாது. அதனால இப்போ ஒருத்தர் அறிமுகப்படுத்துறதுக்குன்னு அளவெடுத்து செஞ்சு கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். இப்போ பாருங்க எப்படி அறிமுகப்படுத்துவாருன்னு. நீ விளங்க மாட்டாடி.
போங்கிட்டு இங்கிட்டு வாங்க, அப்படி வெளிச்சம் இங்கிட்டு இருந்தா வருது. இங்கிட்டு வாங்க.
நான் வெள்ளையா தெரியும்.
இவர் தான் என் தன்மான சிங்கம் தானே தலைவன், எங்களோட ஜோன் பிரிட்டிஸ்டோ அண்ணா. பிரிட்டிஸ்டோ தானே, ஜான் பெட்டிஸ்டார் அண்ணா இவர் தான்.
பெட்டிஸ்டார், ஜான் பெட்டிஸ்டார். இவர் தான் ஜான் பெட்டிஸ்டாரு.
ஆமா, என் மூக்குக்கு வைக்கணும் பிரேம, மூஞ்சி வைக்கக்கூடாது.
ஆமாம், ஒரு ஆளை தூக்கி பிடிக்கலாம்னு நினச்சாரு.
ஆமா, ஸோ இவங்க தான் எங்களுடைய சிங்கள அக்கா.
நெக்ஸ்ட்
பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பேர் மட்டும் தான் சிங்கள அக்கா, பேசுறது பச்சை தமிழ். ஸோ இவங்க வந்து எங்களுடைய தமிழ் சிங்களம் இனமாதம் இல்லாமல் ஒன்றோடு ஒன்று கலந்துருக்காங்க. ஏன்
அடுத்து
இவர் வந்து இப்படி எப்படி சொல் விளங்க வேலை யாரு காட்டுறீங்க?
இருங்க, நான் வரேன். இந்த பாருங்க, இப்போ காட்டுறேன் பாருங்க.
இவர் எப்படி சொல்றேன்னு தெரியாது. கலைஞர் குருநாதர் அப்படின்னு சொல்லி முடிச்சிடலாம். வேற எனக்கு தெரிஞ்ச சொல்ல தெரியல சார், சொன்னா ஒரு கலாய்ப்பாரு நீ
ஆமாம், அவங்க இப்போ நான் இவங்கள சொல்கிறேன். இவங்க யார் அப்படின்னா, ஏன் வாயில் கையை வச்சு பேசினாங்கன்னா வாய் நாத்தம் வெளியே வந்துடணும். அப்படி இல்லையா? அப்படி இல்லை, அப்படி இல்லையாங்க?
அப்படித்தான்
அப்படிதான்.
எல்லாம் தேடி சாப்பிடுங்க தானே?
நான் குளிப்போம்.
நாங்கள் பிளேண்டியை குடிப்போம்.
அப்படிங்க தாங்க.
அடுத்து இங்கே ஒரு ஆள் கொஞ்சம் காட்டு முடிச்சிடுறேன்.
நான் தான் உன்னை காட்டுவேன். இந்தாடா.
என்னை எவனாவது ஏதாவது சொன்னானா அவன் தான் பைத்தியம். இங்க பாருங்க, இவ்வளவு பெருசா வச்சிருக்கான்.
இது யார் அப்படின்னா, இது யார் அப்படின்னா, இது யார் அப்படின்னா, இது யார் அப்படின்னா.
அவனுக்கு இப்படி இப்படி வைங்க, இப்படி கொஞ்சம் இருங்களே. இவங்க இது என்னத்துக்கு பண்றாங்க தெரியுமா? நீங்க நடிக்கிறீங்கன்னா வியூஸ் கூட போகுது, அதனால அடிக்கிறானு.
ஆமா, நீங்க அப்படி இப்படி இது
உனக்கு ஒரு விஷயம் தெரியும், கொஞ்சம் உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? எடுக்கிறது எங்க போன்ல, எங்களுக்கு தேவையானதை மட்டும் நாங்க வச்சுப்போம்.
போட வச்சுக்கோங்க.
இந்த அறிவே இல்லாம
அதைத்தான் சொல்றீங்க எப்ப பார்த்தாலும் எல்லாத்தையும் போட்டு விட்டுறீங்க.
வாங்கடா. இல்ல, இது யார் அப்படின்னா உனக்கு வந்து ஏன் உனக்கு மாப்பிள்ளை பார்க்குறாங்க?
இது யார் அப்படின்னா இதுதான் எங்க அண்ணன்.
கொஞ்சம் உனக்கு கல்யாணம் ஆக கேள்விப்பட்டேன், மாப்பிள்ளை கூடையில போட்டு தூக்கி ஓடிடுவாருன்னா உன்னை.
இந்த பிள்ளைக்கு
நோ.
என்ன பொண்ணோட
இதுக்கு வந்து மாப்பிள்ளை பார்க்க
எனக்கு மாப்பிள்ளை பாக்குறாங்களே தவிர மாப்பிள்ளை என்கிட்ட இன்னும் காட்டல, அதனால எனக்கு தெரியாது. சரி டாக்டர்.
ஆம்பளை கிட்டே ஆம்பளை காட்ட மாட்டேங்கிறீ.
ஸோ அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சூப்பரான ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான ஆள் தான் அது.
அப்படியே 2-3 போட்டோ.
இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க.
எது எது என்டர்டைன்மெண்ட்?
ஸோ
இப்போ என்ன திரும்ப போயிட்டு இருக்க போறாரு?
என்னது இல்லை கேட்குறேன், என்னது இதெல்லாம்? இந்தாங்க நீங்களும் குடிங்க.
இல்ல இல்ல, அந்த பிள்ளை தான் டாய்லெட் போகுதுன்னு தெரியுதுல.
நான் டொய்லெட்டுக்கு போகலைங்க, இதை பார்க்க வந்தேங்க.
டாய்லெட்டுக்கு தூக்கிட்டு போவீங்க.
நான் டொய்லெட்டுக்கு ஏன் அசிங்கமாக பேசாதீங்க, என்னங்க பேசிக்கங்க.
அரே, அப்படி வச்சா எங்க விளங்கும்னு தெரியுமா? வச்சுட்டு பேசிக்கலாம்.
இப்படிதான் பேசலாம். ஹலோ,
எதை வச்சு பேசுறது?
ஓகே, நம்ம இப்போ Mannar போகிறதுக்கு இன்னொரு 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 1 ஹவரில் போயிடுவோம்னு நினைக்கிறேன்.
இன்னொரு 60
1 or 2 hour
60 கிலோமீட்டர் தான் இருக்குது.
kilometre இருக்கு. எஸ், 60 கிலோமீட்டர்ல போயிடுவாரு.
ஸோ டிரைவர் வந்த வேகத்துக்கு இன்னொரு 1 ஹவருக்குள்ளே கொண்டு வந்து விட்டுறலாம்னு நினைக்கிறேன். வந்தார் ஃபாஸ்ட்டாக
ஆமா, நல்ல ஸ்பீடா வந்தாரு.
வந்துவாப்ல வந்துவாப்ல.
வந்தார். நானும் வீடியோ எடுக்கலாம்னு வெளியே வைக்கிறேன்.
ஆனா நம்ம வந்த வண்டி
அவர் போகிற வேகத்துக்கு சேக் மட்டும் தான் ஆகுது, வீடியோ வர மாட்டேங்குது. அதை சைடில் கட் பண்ணி போட்டுருவோம்.
அவ்வளோ வேகமா போறாரு.
ஆ ஓகே. ஆமாம்
போறாரு போறாரு போறாரு.
போறாரு, போவோம்.
அப்புறம் குட் பேட் அக்லி ட்ரெய்லர்லாம் ரியாக்ட் பண்ணிருந்தீங்க.
ஆமா, பயங்கரமா ரியாக்ட் பண்ணி வச்சிருந்தீங்க.
ஏண்டா எதுக்கு எங்க கொண்டு வந்துடா நீங்க வந்து ப்ரொமோஷன் பண்றீங்க?
ப்ரோமோஷன் இல்லை, இப்போ என்ன அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பண்ணுறோம், ஒரு ப்ரொமோஷன் பண்ண மாட்டோமா?
இப்ப ஆமா ஆமா, அதுதான் அப்படியே கிட்ட வரணும்.
அட்வர்டைஸ்மெண்ட் யாருக்கு பண்றீங்க?
யாருக்கு யாரு கேட்குறாங்களோ அவங்களுக்கு பண்ணணும்.
யாருக்கு பண்ண வேணுமோ? நீங்க கேட்குறீங்களா? உங்களுக்கு பண்ணணுமா?
யாருக்கெல்லாம் பண்ணிருக்கீங்கன்னு கேக்குறேன்.
யாருக்கெல்லாம் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத ஏற்கனவே உள்ள வீடியோவில் போயிட்டு பார்த்துக்கங்க.
அஜித்துக்கே நாங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்கோம்.
குட் பேட் அக்லிக்கு ஒன்று பண்ண, அப்போ குட் பேட் அக்லி ட்ரெய்லர் ரியாக்ஷனே ஃபுல்லாக பார்க்கல.
நீங்க ரியாக்ஷனே நீங்க பார்க்கல.
இது
புக் my ஷோக்கே நாங்க விளம்பரம் பண்ணவங்க.
இல்ல என்னன்னா
இப்பயும் திரும்ப ஏன் புக் my show சொல்றோம்னா அதுக்கு இது ஒரு விளம்பரம் தான்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான் விளம்பரத்துக்கு.
விளம்பரம் இது எப்படின்னா ஒரு சிங்கிள் பேமெண்ட் தானே, நாங்கள் ரெண்டாவது வீடியோ வரைக்கும் பேசியிருக்கோம். அப்போ டபுள் பேமெண்ட்
பேசியிருக்கோம். அடுத்து ஒரு பேமெண்ட் வாங்குவோம்.
ஓ பேமெண்ட்லாம் பண்றாங்களா?
அதுக்கு தான் நாங்களும் அது வேலை வெட்டி இல்லாத நினைச்சீங்களா?
நீ சும்மா எதுக்கு நாங்கள் விளம்பரம் பண்ணல அவனுக்கு?
இல்லதான். இப்பதான் விளங்குது. இவ்வளவு நேரம் ஒரு விளங்கலைங்க.
பேமெண்ட் பேமெண்ட்டு சும்மா பேசுகிறோமோ?
இல்ல இல்ல என்னன்னா அந்த அளவுக்கு வருமானம் இது, அதாவது இந்த சேனலோட ஓனர் வந்து நல்லா வருமான வசதியோட இருக்காராம். அதனால எல்லாத்துக்கும் பே பண்ணி வந்து ப்ரொமோஷன்ஸ்லாம் எடுக்கிறாங்க.
ஆமா, நான் இது என்னன்னா முதல்ல நமக்கு
எல்லாத்துக்கும் பே பண்ணி ப்ரொமோஷன் எடுக்கலையா, அவங்க பே பண்ணுறதுனால நாங்கள் ப்ரொமோஷன் எடுக்கிறோம்.
அவங்க ப்ரொமோஷன் கொடுக்குறோம்.
ஆமா, பே பண்றதுனால ப்ரொமோஷன் கொடுக்குறோம், அவ்வளவுதான்.
அது என்னன்னா அந்த ப்ரொமோஷன் வந்து வேற சேனலுக்கு, இந்த ப்ரொமோஷன் இந்த சேனலுக்கு.
இது பரிகாச ஓனரு டோக்கி தாட்ஸ்.
இல்ல என்னன்னா டாக் வித் ஆர்ட்ஸை கொண்டு வந்து இப்போ இதில்
வினோ விளாக்ஸ்ல போட்டோம்.
இது ஒரு ப்ரொமோஷன் தானேப்பா.
சரி, பரிகாரத்துக்கே ப்ரொமோஷனா?
ப்ரொமோஷன்.
பரிகாசத்துக்கே ப்ரொமோஷனா?
ஆமா, அது பெரிய இது.
உங்க சேனல் தான்.
ஏன் சேனல் தான். ஓகே,
பரிகாசம் சேனல் ஓனர் இவர் தான். அவரே சொல்றாரு பரிகாசம் சேனல் பெரிய இதுன்னு சொல்லி.
என் வியூவர்ஸ் தப்பா நினைச்சுக்காது.
அதாவது நம்மளுடைய இயக்குனர் அதாவது நம்ம ராஜேஷ் கண்ணா அவர் சொல்லியிருக்காரு.
இந்த உருட்டெல்லாம் வேணாம், இந்த இவ்வளவு கேவலமான பொழப்பெல்லாம் வேணாம், இந்த மானங்கட்ட பொழப்பு எதுக்கு தேவையா?
என்ன இருக்காரு அப்படின்னு சொன்னா, இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா பரிகாசம் சேனல் ஒரு பெரிய இதுன்னு சொல்லியிருக்காரு.
தேவையா கோபால்?
அதை பத்தி நம்ம விசாரிக்கலாம் வாங்க. ஏன் நீங்க வந்து பரிகாசம் சேனல் பெரிய இதுன்னு சொன்னீங்க?
ஆமா, அதுதானே.
அது அவர் சேனல் தானே.
எது பெரிய இதுன்னா நீங்க சொன்ன மாடுலேஷன் வந்து தப்பா இருந்துச்சு.
ஆமா, பெரிய இது தானே, பெரிய சேனல், பெரிய இது தானே, சின்னதுன்னு நினைச்சீங்க நீங்க?
இல்ல, நீங்க சொன்ன மாடுலேஷன் தப்பா இருந்துச்சு.
சின்னது பெருசு, பயங்கர பெருசு.
இல்லதான்
ம் எவ்வளோ பெருசு,
இல்ல, அது ஒரு பெரிய இது அப்படின்னீங்க. ஸோ அது ஒரு பெரிய இது.
எவ்வளோ பெருசு? தண்டி
என்னது என்னது?
தண்டி
தேம்பாரு.
பில்லு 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 ஏ பில்லு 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 பில்லு
சும்மா கதற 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 கதற.
எல்லா படமும் வருது வருது.
I am just அண்ணே, எங்களையும் சேர்த்துக்குங்க, நல்லா விரல் விற்கிறோம்.
நான் அப்ப அவர் இதுக்கு முன்னாடி என்ன தொழில் பண்ணிக்கிட்டாரு? நீங்க வேற விரிச்சு அவருக்கு என்ன பண்றதுக்கு?
இல்ல புரியல.
அவர் எவ்வளவு பெரிய ஆளு.
மதன்னா, நான் உங்களை தப்பா பேசல, இவங்க தான் தப்பா பேசுறாங்க.
என்னைய மட்டும் எடுத்துக்கன்னு சொல்லுங்கள ப்ரோ. நான் லைட் சரி பிடிக்கிறேன் ப்ரோ.
என்னையும். ஆமா ப்ரோ, நீங்க தனியா பேசிக்கிட்டு இருப்பீங்கன்னு தெரியும்.
நான் நல்லா பேசுவேன் ப்ரோ,
பாருங்க,
இது நான் நல்லா பேசுறேன் ப்ரோ. நீ சொன்னா அவன் சேனல்ல அவன் பேசிக்கிட்டு இருக்கான். நான் நல்லா பேசுவேன், நீ போ.
நல்லா பேசுறேன்னா அப்புறம் அவர் என்ன செய்வாரு?
இல்ல இல்ல, நாங்க நல்லா பேச மாட்டோம், நாங்க நல்லா பேச மாட்டோம், எங்களுக்கு பேச வராது, எங்களுக்கு பேசவே தெரியாது.
அவர் என்ன லைட்டா பிடிப்பாரு? எங்களுக்கு பேச வராது. இந்த பாருங்க, உங்களுக்கு பதிலாக இதை நான் பண்றேன்.
வேற
அப்படி உனக்கு பண்ண தெரியாது, எனக்கு மட்டும் தான் பண்ண தெரியும்.
எனக்கு தெரியும். இது அப்படியே ஸ்கிரீன்ஷாட்
மதன்னா வேற ஒரு வேலையும் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னன்னா கால் விரல்லையும் ட்ரை பண்றேன்.
மாச கடத்துல ஆமா, நான் நிறைய இடத்துல ட்ரை பண்றேன், சொல்ல முடியாது வீடியோல.
பதிவு பண்றேன்.
நீங்க நினைக்கிற மாதிரி
இல்ல, நாக்குல எல்லாம் அந்த ரெண்டு வெட்டு வெட்டுவாங்க அந்த மாதிரி.
எத்தனை இருக்கு? அந்த மாதிரியா?
நாக்குல மட்டும் தானே? ஓகே.
நாக்கை மட்டும் தான் வெட்ட இல்லை இப்போதைக்கு. வேணா
அதாவது இந்த இதை வந்து சரியா கட் பண்ணி நீங்க வந்து தம்ப்நெயில்ல வச்சிருங்க.
எப்படி
இதை மட்டும் சரியா கட் பண்ணி தமிழ்ல வைக்கணுமா?
இப்படி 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 இதை அதை கட் பண்ணி நீங்க ட்ரெயிலர் வச்சிருங்க.
அப்படின்னா
இங்க வா, இங்க வா, நான் பேசுவா.
அடுத்து யார் அப்படிங்கிறதுனா,
அடுத்து யாரும் இல்லை, இவங்க 3 பேருக்கு முன்னாடி வெட்டிட்டானே.
நம்ம எல்லாம் குனிஞ்சு நின்றாலே பாதி தெரியுது, நின்று வணக்கம் முழுசா தெரியுது பாருங்க.
நான் அவ்வளோ ஹைட்டு.
அவர் தூங்கல சார், முழிச்சுதான் இருக்காரு.
ஒரு காலத்துல
நீங்க
ஸ்கூல் வந்திருக்கீங்களா?
ஆமாங்க, தம்புள்ள வந்து ஏதோ அந்த ஒரு
ரொம்ப முக்கியமான ஒரு இடம், ரொம்ப முக்கியமான இடம் தான். ஆனால் முக்கியமான
என்ன ரொம்ப முக்கியமான இடம்
ட்ரிப்பு வர்றதுக்கு
ஆமா
தம்பி,
அளவுக்கு,
அளவுக்கு அப்படி.
பெரிய ஹோட்டல் இல்லை, ஹோட்டல் ஒன்று ஆரம்பிக்க போகிறோம் பார்த்தீங்களா?
அதாவது ஸ்கூல் டைம் நம்ம ட்ரிப்னா எதை யோசிப்போம்? வாட்டர் ஃபால்ஸ் போகிறது, கடலுக்கு கூப்பிட்டு போவோம், மேக்ஸிமம் கடலுக்கு கூப்பிட்டு போவேன் தான் யோசிப்போம்.
நோட் பண்ண
கடல் பக்கத்து கூட கூப்பிட்டு வராம அப்படியே நேக்கா ரோட் சைடே கூப்பிட்டு வந்து
ஆமா, ஒரு கட்டத்துல ஒரு ரொம்ப சின்னதா இருக்கும்போது கடலுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டாங்க.
நான் தான் ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்கேன்.
நாங்களும் வந்துட்டா கண்டிக்கு கூட்டிட்டு வந்து வச்சிருக்காங்க. கண்டியில கடல் இருக்குன்னு பார்த்தா தலதா மாளிகை லேக் இருக்குல்ல, அங்கன கூட்டிட்டு வந்து பார்த்தேன்.
அது
இதுதான் கடல்.
அந்த பைக் சொல்றா. ஆமா,
எப்படிலாம் ஏமாத்திருக்காங்க பாருங்க.
அந்த ஹோட்டல் அந்த
உங்களை ஏமாத்திட்டாங்க மாமா.
அவ்வளோதான், ஏமாந்துட்டாங்க மாமா.
பார்த்துக்கங்க
அப்போ ராக்கம்மா பாண்டு போட்டிருக்கீங்க. அதே மனைவியோட பேர். எனக்கு ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கணும்னு ஆசை, அதுக்காக நான் உழைச்சிக்கிட்டு இருக்கேன்.
இப்போ எங்க இருக்கிறோம்? அதே தம்புள்ளையில தானே இருக்கிறோம்.
தம்பி, கொஞ்சம் குறைங்க, அப்படியே கொஞ்சம்
ஆனா நம்ம இதுல ஒண்ணு சொல்லணும்ல, சாப்பாடு எப்படி இருந்துச்சு?
வேங்கள
ஒரு ஃபுட்டுக்கான ரிவ்யூ ஒன்று கொடுங்க பாப்போம். வேணான்றீங்களா? அடிக்கடி அப்படி
சொல்லணும் தானே.
சிங்கம் போட்டுக்கிட்டே இருக்கியாடா அப்படின்னு
பண்ண முடியாது. நீ எப்படி இருக்கீங்கடா?
இப்போ கேஸ் பிஸ்னஸ் பண்ண போகிறோம்.
அந்த ரிவ்யூவை வந்து நான் வேற ஒரு இடத்துல இறங்கி எடுத்துக்கிறோம்.
நேக்கா கலந்துட்டானா
நீலாம் மனுஷனாடா?
அதை ஸ்டோர் பண்ணணும்.
நீலாம் மனுஷனாடா?
வேணாம்.
ஆமாம், வியாபாரம்.
விலாகு விழா வினா விலாகுன்னு வச்சா பத்தாது, நாங்கள் படுற கஷ்டத்தை நீங்களும் சேர்ந்து போடணும்.
நீயும் இருக்கணும்.
அந்த டயலாக் ஒருக்கா பார்த்துக்கிறீங்களா?
வினோ விளாக்ல வினோ முதல் இருக்கணும்.
இல்லை, கட்டாயம் பார்த்துக்கங்க.
அதில் விளாக்ல வினோ இருக்கணும்.
அவன் என்ன வரமாட்டேன் நான் சொன்னான்.
ஆமாண்ணா,
நம்ம தான் ரிக்வஸ்ட் பண்ணி நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கோம்.
நீ வராத.
ரிக்வஸ்ட் வேற ஓனர்கிட்ட.
சரி, அப்போ நம்ம இன்னொரு இடத்துல இறக்கம் எல்லாம் தெரியாது. அங்கே வச்சு மிச்சத்தை விட்டுறோம்.
உங்களுக்கு புரியுதா? நான் ஸ்கிரிப்டை கொண்டு போய் சொன்னேன்.
Welcome to Vino vlogs. இப்போ இன்னைக்கு நாளைக்கு நம்ம Mannar கோயில்.
இந்த அதை பற்றி ஐயோ அதை பற்றி அப்படி வந்தாங்க. அந்த வைப் ஏற்றி விட்டீங்கன்னா ஒரு மாதிரி எனக்கு
ஆமாம் ஆமாம். ஆனால் இப்போ நேரம் என்பது சரியாக 11:38. பகல் இல்லை, காலை நைட்டு.
நைட்டு இப்போ 3 மணிக்கு போகிறோம் வேறு.
நைட்டு. ஆமாம், இப்போ தான் சாப்பிட போகிறோம்.
அவன் பார்ப்பான் இன்னும் பிளேட்டை வச்சு தட்டில்
வெக்கம் கிட்ட போயிருக்கேன்.
இல்லை பிளேட்டு சும்மா
ஆமாம், 3 பேர் சாப்பிட்றதுக்காக போட்டுட்ருக்குறோம்.
கீழே கொட்டி வச்சு யோசிக்காதீங்க யாரும்.
காலையில் 3 மணி 3:30 நம்ம கிளம்புறோம் மன்னாருக்கு.
நம்ம வீடியோ பார்க்குறது பைத்தியக்காரங்க தானே.
ஆமாம்,
பகல் பார்த்துக்கிட்டு இவன் பகல் 12 மணிக்கு
இப்படி சோறை போட்டு தின்னுக்கிட்டு இருக்காங்க வெக்கம் கிட்ட மானம் கிட்ட பையன். இப்படியெல்லாம் கிடையாது. இந்த vlog இப்போவே ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா தான் நாளைக்கு நம்ம கண்டினியூ பண்ணுவோம்.
ஆமாம், எனக்கு இப்போவே ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஆமாம்,
ஒரு ரெண்டு தடவை போயிட்டேன்.
அந்த ஸ்டார்ட் இல்லை, இது வந்து vlog start.
Vlog தான். விலாகுனா என்னது? விடாமல் பண்ணுறது. எனக்கு விடாமல் விடாது கருப்பு.
ஆமாம்
அதாவது நான் வீட்டில் இருக்கிறதெல்லாம் நல்லா தான் இருக்குது. எங்கேயாவது ட்ராவல் போகணும்னு நினச்சோம் வச்சுக்க.
ஆமாம், அது அந்த டைமில் அப்படி ஒன்று நடக்குது. ஒன்று வந்து பாடி ஹீட்னாலையும் போய்கிட்டே இருக்கும்.
பொட்டி ஏன் கிளம்ப.
கையில் சோத்தை போட்டு வச்சுக்கிட்டு நாய் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க.